முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ.ராசா வ.உ.சி மற்றும் எம் ஜி ஆர் உள்ளிட்ட தலைவர்களை தொடர்ந்து தரக்குறைவாக விமர்சித்து வருவதாக கூறி அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று காலை வெள்ளாளர் முன்னேற்றக் கழகம் சங்கம் சார்பில் தலைவர் ஹரிஹாரூன் தலைமையில் திருச்சி நீதிமன்றம் எதிரில் வ.உ.சி சிலை அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட வெள்ளாளர் சமூகத்தினர் கலந்து கொண்டு ஆ.ராசாவிற்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். மேலும் ராசாவின் உருவப்படத்தை செருப்பால் அடித்தும் உருவப்படத்தை எரித்தும் ஆர்ப்பாட்டம் செய்து திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். மறியலில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டம் காரணமாக நீதிமன்றம் அருகே சிறிது நேரம் போக்குவரத்து பாதித்து பரபரப்பு ஏற்பட்டது.
முன்னாள் மத்திய அமைச்சர் ஸ்பெக்ட்ரம் ஆ ராசா அவரே ஒரு மிகப்பெரிய ஊழல் குற்றவாளி. இன்னைக்கு தீர்ப்பு வந்தும் மேல்முறையீட்டில் அவரோட வழக்கு இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவர் தொடர்ந்து ஒவ்வொரு சமுதாயத்தை பற்றியும் ஒவ்வொரு தேச தலைவர்களை பற்றியும் முன்னாள் முதலமைச்சர்களை பற்றியும் சனாதனத்தை பற்றியும் ஒரு நூறு வருடங்களுக்கு முன்னால இருக்கக்கூடிய வரலாறுகளை அவர் படிச்சு பேசுனதாகவும் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து ஒரு விமர்சனத்தை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. பெரியார் வந்து வஉசியோடைய பையன்கிட்ட பையனுக்கு பெரியார்கிட்ட போய் வஉசி கெஞ்சினதா ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை சொல்றாரு. கேட்டா அது பெரியார் தன்னோட புத்தகத்துல எழுதியிருக்கிறதா சொல்றாரு. பெரியார் எழுதுறது எல்லாமே உண்மைங்கிறது ஆகாது. ரெண்டாவது விஷயம், இதை வந்து இப்ப பேச வேண்டிய அவசியமும் கிடையாது. பெரியாரை விட வஉசி ஏழு வருடம் மூத்தவர். வஉசி பெரியாரு வஉசியவே தன்னோட அரசியல் குருவா நினைச்சு அவரே சொல்லியிருக்கிறாரு. அதே புத்தகத்துல அதுவும் எழுதியிருக்கு. ரெண்டாவது விஷயம், புள்ளமார்களா வஉசியை வந்து தலைவரா வச்சிருக்கிறாங்கிறாங்க. இதை விட ஒரு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன் அப்படின்னா தொடர்ந்து திமுக பல வருடங்களாக ஆட்சியில இருக்கு. எத்தனை இடத்துல வஉசி சிலையை திமுக நிறுவி இருக்கு அல்லது தமிழக அரசு நிறுவி இருக்கு? ஒரு இடத்துல கூட கிடையாது. போன முறை நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நாங்க முதலமைச்சர்கிட்ட வச்ச கோரிக்கையை ஏற்று தமிழக முதலமைச்சர் அவர்கள் நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாளுக்கு வஉசி ஐயாவுடைய ஊர்திய அவர் செய்த தியாகத்தை தமிழகம் எங்கும் அனைத்து தரப்பு மக்களும் அதை அறிந்து கொள்ளும் வண்ணம் அத்தனை மாவட்டங்களுக்கும் அந்த ஊர்தியை தமிழக அரசு செலவுல நூத்தி ஐம்பதாவது பிறந்த நாள் விழாவுக்கு செஞ்சிருந்தாங்க.
அது போக வ உ சி மைதானத்தில் கோவையில் அவருடைய திருவுருவ சிலையை திறந்து வச்சிருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆ ராசா அவர்கள் தமிழக முதலமைச்சருக்கும் சரி, தமிழ்நாடு அரசுக்கும் ஒட்டுமொத்த வெள்ளாளர் சமுதாயத்துக்கும் ஒரு மிகப்பெரிய மன அழுத்தத்தை கொடுக்குற அளவுக்கு, மன உளைச்சலை கொடுக்குற அளவுக்கு இப்படி அவர் பேசுறது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயம். இது நாங்கள் எங்கள் நிர்வாகிகளோட சேர்ந்து ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக தான் நடத்தியிருக்கோம். இதுக்கு அவர் செவிசாச்சு உடனடியாக பகிரங்கமாக மன்னிப்பு, பொது மன்னிப்பு கேட்கல அப்படின்னா மிகப்பெரிய அளவில் தமிழகம் எங்கும் அனைத்து மாவட்டங்களிலும் மிகப்பெரிய அளவில் போராட்டம் வெடிக்கும். ஒரே வாரத்தில் போராட்டம் வெடிக்கும். ஆர்வி.